வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வணக்கம். இப்போ நான் பார்க்க போகிறது என்னன்னா, அண்ணல் அம்பேத்கார் வணிக முன்னோடி திட்டத்தின் கீழ் பயன்பெற என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆன்லைன் விண்ணப்பம் கிடைத்து பூர்த்தி செய்ததற்கு முன் கீழ்கண்ட ஆவணங்களை எல்லாம் ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சு சொல்லியிருக்கிறாங்க. பதிவேற்றப்படும் செய்கிற ஆவணங்கள் வந்து என்னென்னு சொல்லி கிளிக் சொல்லியிருக்கிறாங்க. Passport size photo, age proof, community certificate, ex service மேலே தானே அவங்களோட certificate, rental lease agreement, quotation of மெஷினரினுடைய equipment details, யாரும் பார்ட்னர்ஷிப் இருந்தாங்கன்னா என்னுடைய பார்ட்னர்ஷிப் அவனுடைய டீட்டெயில்ஸு, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கேட்டுக்கிறாங்க. யூனிட் 1 2 போட்டிங்கன்னா அதுக்கு மாதிரி லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டுக்கிறாங்க, பில்டிங் பிளான் எல்லாம் கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் விண்ணப்பத்தை பதிவு செய்யும் போது இது பூர்த்தி செஞ்ச முறை கூட யூனிட்டோடைய டீட்டெயில்ஸ், அதாவது ஒரு யூனிட்டாக ரெண்டு யூனிட் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும், போட்டாவே அப்லோட் பண்ணிடணும். அதுக்கு ப்ரொசீட் பண்ணு கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து ஒன்று உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் க்ளோஸ் கொடுத்து குறிச்சு வச்சுக்கோங்க. அது மாதிரி டாக்குமெண்ட் வந்து எல்லா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா ஒரு ஜென்ரேட் ஆகும்னா பொடி வேணும்னு ஜென்ரேட் ஆகிரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம ஆன்லைன் சப்மிட் பண்ண, ஸோ அதாவது உங்கள் மாவட்ட அலுவலகத்துக்கு போயிடுறது. நீங்கள் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அசலாக சமர்ப்பிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கேருந்து மறுபடியும் வந்து உங்களுக்கு வந்து லெட்டர் இல்லைன்னா கால் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு தகுதி நேர்முக தேர்வு கூப்பிடுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் கொண்டு போகணும். எல்லாம் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கடன் பெற்று தொழில் தொடங்க கூட செயல்முறை விளக்கம் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அவங்க லோன் கொடுப்பாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.